எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா. கோடீஸ்வராய நமக. வணக்கம். கோடி பகவான் எனக்கு கொடுத்த நன்கொடை அல்லவா இந்த கணக்கன்பட்டியார். அவருடைய மகிமைகளை நான் எப்படி மறப்பேன்? நான் நேரடியாக அனுபவிச்சவங்க அனுபவித்த அனுபவமும் சரிங்க, என்னுடைய நண்பர் சொல்லிய அனுபவமும் சரிங்க. இவைகளையெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருப்பேன். இப்போ இந்த அனுபவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தாம் வருஷங்க, ஒரு காலை பொழுது. அப்போ வந்து மூட்டை பகவான் சந்நிதிக்கு நான் போகிறேங்க. மூட்டை பகவான் இருக்காருங்க, ஒரு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பேர் இருக்காங்கங்க. அந்த மூட்டை பகவான் மூட்டை சாமிங்கிற பேரை நிரூபிக்கணுமோ என்னமோ நினைச்சாரோ தெரியல, மூட்டை மேலே படுத்துக்கிட்டு இருந்தாருங்க.
கடவுள் கடை கண் பார்த்தால் கவலையெல்லாம் தீரும். கண்ணிமைக்கும் நேரத்தில் காலம் நல்லதாகும். கடவுள் கடை கண் பார்த்தால் கவலையெல்லாம் தீரும். கண்ணிமைக்கும் நேரத்தில் காலம் நல்லதாகும். கடவுள் கடை கண் பார்த்தால் கவலையெல்லாம் தீரும். ஆ ஆ ஆ ஆ. இடர்கள் தீர வேண்டும், இன்பம் சேர வேண்டும். இடர்கள் தீர வேண்டும்.
அப்புறம் அந்த சந்திப்பு நார்மலாக நடந்ததுங்க. நாங்கள் ஒரு நாலஞ்சு பேர் போயிருந்தோம். எல்லோரும் உத்தரவு வாங்கிட்டு, உத்தரவு வாங்குறதில்ல, கையெடுத்து கும்பிட்டுட்டு மூட்டை பகவான்கிட்ட மானசீகமாக சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோங்க. வந்துட்டு மற்றவங்கெல்லாம் ஊருக்கு வந்துட்டாங்க. நான் வந்து பழனியில் வந்து ஒரு வேலை இருந்தது, முக்கியமான வேலை இருந்ததுங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு எனக்கு மறுபடியும் பாருங்கள், மூட்டை பகவான் என்னை வந்து இழுக்கிறாருங்க. அதே நாள் நான் ஈவினிங் நான் புறப்பட்டு ப பழனியில் ஒரு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு திருப்பி கணக்கன்பட்டி போகிறாங்க. அப்போ வந்து ராத்திரி ஒரு எட்டரை மணி இருக்குங்க. எட்டரை மணி இருக்கப்ப வந்து அந்த மூட்டை பகவான் என்கிட்ட வந்து அந்த அப்போ வந்து ஒரு நாலு ஒரு அஞ்சு பேர் தான் இருந்தோம், அஞ்சு அல்லது ஆறு பேர் தான் இருந்திருப்போம். அப்போ மூட்டை பகவான் வந்து நான் இருந்த பக்கம் வந்து பர்டிகுலராக என்கிட்ட வந்து என்ன அப்படின்ட்டு கேட்டாங்க. அந்த அனுபவத்தெல்லாம் உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேங்க. ஆனால் அன்னைக்கு நடந்த இன்னொரு அனுபவம், அந்த சேம் டே நடந்த இன்னொரு அனுபவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வலது பக்கத்தில் மூட்டை பகவான் இருந்த அந்த குடிசை பக்கத்தில் அந்த குடிசையை அந்த சைடு காம்பவுண்டை காம்பவுண்டில் சாஞ்சிட்டு இருந்து ஒருத்தர் நின்றுட்டு இருந்தாருங்க. அவர் மூட்டை பகவான் எங்களை நோக்கி வந்தோடனே அவரும் மூட்டை பகவான் நோக்கி அந்த அவர் வந்தாருங்க. அந்த சவுத்தில் சாஞ்சிட்டு இருந்தவர் வந்த உடனே என்கிட்ட கேட்டுட்டு அதுக்கு நடந்ததுங்க. அது அந்த அனுபவத்தை உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதுக்கு பிறகு அவரை பார்த்து இப்படி என்னங்கிற மாதிரி என்னன்னு கேட்டார். என்ன அப்படின்னாரு. அதுக்கு வந்துங்க என்னுடைய சரித்திரத்தில், அதாவது நான் மூட்டை பகவானை வந்து பல முறை சந்திச்சிருக்கேங்க, பல சந்திப்புகள் நிகழ்ந்ததுங்க. மூட்டை பகவான் என்னன்னு கேட்டு எனக்கு வாடகை வரணும்னு சொன்ன, வாடகை காசு வரணும்னு சொன்ன ஒரே ஆள் அவர் தாங்க. இவர் மூட்டை பகவான் என்னன்னு கேட்டப்ப அவர் சொன்னார், சாமி எனக்கு அந்த வாடகை வரணுங்க, வாடகை காசு வேணுங்க அப்படின்னு கேட்டார். ஏதோ மூட்டை பகவானை பார்க்கறதுக்காக ஒரு ரெண்டு பேரை அழைச்சிட்டு வந்துருக்காரு போல் இருக்கு, ஏதோ அது சம்மந்தமான ஒரு டீலிங் போல் இருக்கு. அவர் ஆட்டோக்காரருங்க, அவர் அவர் வந்து ஆட்டோ டிரைவர். அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது. ஆட்டோவில் அழைச்சிட்டு வந்திருப்பார் போல் இருக்கு முதல் நாள். அந்த காசு கேட்கறதுக்காக வந்து வந்திருக்காரு போல் இருக்குங்க அவர். மூட்டை பகவான் கேட்டோன்னே என்னன்னு கேட்டோன்னே, சாமி எனக்கு அந்த ஆட்டோ வாடகை வேணும் சாமி, அவங்கள அழைச்சிட்டு வந்தோம்ல அப்படின்னு சொன்னாருங்க. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. அவர் காசு கேட்கறது தப்பு இல்லைங்க, அவர் காசு அவர் வாடகைக்கு அழைச்சிட்டு வந்திருக்காரு, கேட்கறாரு, தப்பு கிடையாதுங்க. ஆனால் நான் பார்த்தது வந்து இப்படி காசு கேட்டது வந்து இதாங்க முதல் அனுபவம். ஒருத்தர் வந்து வாடகை காசு கேட்டது. எனக்கு வாடகை எனக்கு அந்த வாடகை காசு வேணும்னு சொன்னோன்னே மூட்டை பகவான் வந்து அவரை பார்த்து இப்படி ஒரு ஆமோதிக்கிற மாதிரி இப்படி தலையை அசைச்சாருங்க. அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் மூட்டை பகவான் போயிட்டாருங்க, அவர் குடிசைக்குள்ளே போயிட்டாருங்க. அப்புறம் நாங்கள் வந்து ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தோங்க. நைட்டு அங்கே தான் தங்கினோங்க. நாங்கள் எங்கள் எங்கள் நானும் இன்னொருத்தரும் போயிருந்தோங்க. ஒரு பத்தரை மணி இருக்கும். எங்கேருந்தோ ஒருத்தர் வந்தாருங்க. நைட்டு பத்தரை, நான் சொல்கிறது நைட்டு நைட்டு ஒரு பத்தரை மணி இருக்கும். எங்கேருந்தோ ஒருத்தர் வந்தாருங்க. வந்து இவரை இவரை பார்த்து, இந்த ஆட்டோக்காரர் இருக்கார் பாருங்க, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அவரை பார்த்து நீங்கள் ஆட்டோ ஓட்டுறீங்களா, ஆட்டோ ஓட்டுறவங்க தானே அப்படின்னு கேட்டாருங்க. இத்தனைக்கும் அவர் வந்து யூனிஃபார்ம் ட்ரெஸ் போடலைங்க, அவரை பார்த்து ஆட்டோக்காரர் மாதிரிலாம் தெரியாதுங்க. நீங்கள் ஆட்டோக்காரர் தானே அப்படின்னு குறிப்பாக அவரை கேட்குறாருங்க. அவருக்கு வேறு எந்த வேறு யாரையும் பார்க்கலங்க, அவர் நேராக இவர்கிட்ட வந்து கேட்குறாருங்க.
கேட்டவுடனே சொல்கிறாரு, வரீங்களா பொள்ளாச்சி வரலையும் ஆட்டோவில் போகணும். பாருங்கள், பத்தரை மணியாக இருந்தாலும் கூட, நைட்டு பத்தரை மணியாக இருந்தாலும் கூட அந்த மெயின் ரோட்டில் இருந்துன்னா பொள்ளாச்சிக்கெல்லாம் போகலாங்க, பஸ் வரும், பெரிய காரியம் இல்லை, ஆட்டோவில் போகணும்னு அவசியம் இல்லைங்க. ரெண்டாவது அந்த பாருங்கள், நைட்டு பத்தரை மணிக்கு எங்களுடைய சம்பாஷணைகள்லாம் உரையாடல்கள்லாம் நைட்டு எட்டரை மணிக்கு முடிஞ்ச உடனே இந்த ஆட்டோக்காரர் கேட்ட உடனே ஒரு ஒன்றரை மணி நேரம் கழித்து பத்தரை மணிக்கு அவர் வர்றாருங்க. சம்மந்தமே இல்லாமல் வர்றாருங்க. அதுவும் சம்மந்தமே இல்லாமல் இவர் யூனிஃபார்ம் ட்ரெஸ் போடாத ஒருத்தர்கிட்ட வந்து, அதுவும் அவர் ஆட்டோ ஓட்டாரான்னு தெரியாதுங்க, அவர்கிட்ட பார்த்து நீங்கள் ஆட்டோ ஆட்டோக்காரர் தான் கேட்குறாருங்க. கேட்டு நான் வந்து பொள்ளாச்சிக்கு போகணும், வரீங்களா, ஆட்டோ எடுத்துகிட்டு வர்றீங்களா அப்படின்னாருங்க. உடனே இவர் சந்தோஷமாக பொள்ளாச்சிக்கு ஆட்டோ எடுத்துகிட்டு போனாருங்க. அப்போ என்ன, அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் பாருங்க. மூட்டை பகவான்ட்டு ஒரு வாடகை பாக்கி கேட்டார், இவருக்கு நிறைய வாடகை வந்திருக்குங்க. பழனிலேருந்து பொள்ளாச்சிக்கு போறாருன்னா அதுக்கு காசு நிறையா வாங்கியிருப்பாருங்க. எப்படி மூட்டை பகவான் வந்து கணக்கை டேலி பண்ணி, டேலியை விட டேலி டேலி பண்ணுறது கூட இல்லைங்க, இவர் நினைச்சதுக்கு மேலே அதிகமாகவே வருமானம் வர வச்சிருப்பாருங்க. Kanakkanpatti டு பொள்ளாச்சி ஆட்டோ சவாரி புறப்பட்டு சந்தோஷமாக புறப்பட்டு போயிட்டாருங்க. பாருங்க எப்படி ஒரு அதிசயத்தை. கணக்கனார் அவருடைய கணக்கு பிணக்கில்லாமல் வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த பிணக்கில்லாத கணக்கை நானும் ரசித்தேன், நீங்களும் ரசிப்பீர்கள். இந்த பிரபஞ்சத்திலே அந்த மூட்டை பகவானின் திருவிளையாடல்களை எல்லோரும் ரசிப்போம். மீண்டும் சந்திப்போம். ஆத்ம நன்றி.